பஞ்சமாமணி கோயில், அன்பில், கரம்பனூர், திருவெள்ளரை, திருப்புள்ளம்பூதங்குடி, திருப்பேர்நகர், திருவாதனூர், திருவிழந்தூர், சிறுபுலியூர், திருச்சேரை, திருத்தலச்சங்க நான்மதியம், திருக்குடந்தை, திருக்கண்டியூர், திருவிண்ணகர், திருக்கண்ணபுரம், திருவார்த்தநகரை, திருநாகை, திருநறையூர், நந்திபுரம் விண்ணகரம், வெந்தலூர், திருச்சித்திரக்கூடம், சீர்காழி, கோளூர், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, கபிஸ்தலம், திருவெள்ளியங்குடி, மணிமாட கோயில், திருவைகுந்த விண்ணகரம், திருவருவை விண்ணகரம், திருத்தேவனார்த்தகை, வன்புருஷோத்தமம், செம்பொன் கோயில், திருத்தத்தியம்பலம், திருமணிக்கூடம், திருக்காவளம்பாடி, திருவெள்ளக்குளம், திருப்பாத்தன்பள்ளி, திருமாலிருஞ்சோலை, திருக்கோட்டியூர், திருமெய்யம், திருப்புல்லானி, திருத்தங்கால், திருமோகூர், திருக்கூடல், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருத்தொலவில்லிமங்கலம், ஆழ்வார் திருநகரி, வானமாமலை, திருப்புளிங்குடி, தென்திருப்பேரை, ஸ்ரீவைகுண்டம், வரகுணமங்கை, திருக்குடந்தை, திருக்குறுங்குடி, திருக்கோளூர், திருவனந்தபுரம், திருவன்பரிசாரம், திருக்காட்டுறை, திருமூலிக்களம், திருப்புலியூர், திருச்செங்கனூர், திருநாவாய், திருவள்ளார், திருவண்ணூர், திருவாட்டார், திருவேத்துவக்கோடு, திருக்கடித்தானம், திருக்குறளப்பன், திருமகேந்திரபுரம், திருக்கோவலூர், காஞ்சிபுரம், அஷ்டபுஜம், திருத்தங்கால், திருவேளுக்கை, திருப்பாடகம், திருநேரகம், நிலாத்திங்கல் துண்டம், திருஊரகம், திருவெக்கா, திருக்காரகம், திருக்கார்வானம், திருக்கழுமனூர், பழவானம், பரமேஸ்வர விண்ணகரம், திருப்புட்குழி, திருநின்றவூர், திருவள்ளூர்.